ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, ஒரு சின்ன சின்ன விதையா இருந்தாலும் பெரிய பெரிய நன்மைகளை கொண்ட ஓமத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். ஆனால் இது சாதாரண ஓமம் இல்லை, நல்லா ஊற வச்ச ஓம தண்ணீர். ஒரு இரவு முழுக்க நனைச்சு விட்டு காலையில குடிச்சா உடம்புல என்ன மாதிரியான மாற்றம் வரும் தெரியுமா? இது பழமையான சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் ரெண்டுலையுமே பெரிய முக்கியத்துவம் கொண்ட ஒரு பொருளா இருந்துட்டு இருக்கு. ஓமம் பாரம்பரிய மருத்துவத்துல பல நூற்றாண்டுகளா பயன்படுத்தப்பட்டு வர ஒரு இயற்கை மூலிகைங்க. இதை தண்ணியில கொதிக்க வச்சு குடிச்சோம் அப்படின்னா பல ஆரோக்கிய நன்மைகள் பெற முடியும். இதை உங்களோட தினசரி வாழ்க்கையில எடுத்துக்கொண்டதால எண்ணற்ற நன்மைகளை நமக்கு வழங்குதுங்க. அது என்னன்னு இப்ப நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஓமம் அப்படின்னா என்ன? ஓமம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஆஜ்வின் சீட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது தாளிக்கும் போது வர அந்த அற்புதமான வாசனை தான் வேற லெவல்ல இருக்கும். இதுல இருக்கிற தைமோல் அப்படின்னு ஒரு இயற்கை மருந்து நம்ம உடல் சூட்டை குறைக்குது, குடல் பிரச்சனைகளை சரி செய்யறதுல வல்லவன்னு சொல்லப்படுது. ஓமம் எப்பவுமே வயிற்றுப்புண், ஜீரண கோளாறு, குளிர், காய்ச்சல், தலைவலி எல்லாத்துக்குமே மருந்து மாதிரி வேலை செய்யும். ஊற வச்ச ஓம தண்ணீர் செய்வது எப்படி? ஒரு டீஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க. அதை ஒரு கண்ணாடி தண்ணீர்ல இரவு முழுக்க நனைச்சு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில எழுந்ததுமே அந்த தண்ணீரை வடிகட்டி காலியான வயிற்றுல குடிச்சா போதும். சிலர் சின்ன அளவு தேன் சேர்த்து குடிப்பாங்க, அதுவும் ஒரு நல்ல காம்போ தான். இந்த வழி குடிச்சோம் அப்படின்னா உடம்புல தங்கி இருக்கிற நச்சு பொருட்கள் வெளியில போயிடும். இந்த ஊற வச்ச ஓமத்தை நம்ம குடிக்கிறதால செரிமானத்துக்கு மேம்படுத்தும். ஓம தண்ணீர் அதோட செரிமான பண்புகளுக்கு பெயர் போனதுங்க. இது செரிமானத்துக்கு உதவுவதோட வீக்கம், அஜீரணம் மற்றும் வாயு போன்ற பொதுவான செரிமான பிரச்சனைகளை போக்க உதவுது. அமிலத்தன்மையை நீக்குது. ஓம தண்ணீர்ல உள்ள அமில எதிர்ப்பு பண்புகள் அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சல் ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்க உதவியா இருக்கு. இது இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்டா செயல்படுது. அதிகப்படியான வயிற்று அமிலத்தால ஏற்படுற அசௌகரியத்தை அகற்றும், பசியை தூண்டும். உணவுக்கு முன் ஓம தண்ணீர் குடிக்கிறது உங்க பசியை தூண்ட உதவியா இருக்கும். பசியின்மை பிரச்சனை உள்ளவங்க அதிகம் இதுல இருந்து மீள்வதற்கு இந்த ஓம தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். சுவாச ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். ஆஸ்துமா மற்றும் மூச்சு குழாய் மாதிரியான அழற்சி போன்ற சுவாச நிலையில போக்க ஓம தண்ணீர் பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வருது. இது சளியை அகற்ற உதவுது. அதோட அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் காரணமா நெரிசல்ல இருந்து நிவாரணம் அளிக்குது. எடை இழப்புக்கு வழிவகுக்கும். ஓம தண்ணீரை வழக்கமா உட்கொள்றது எடை இழப்புக்கு வழிவகுக்கும். இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. இதை சீரான உணவு மற்றும் உடற்பயிற்சியோட இணைத்தோம் அப்படின்னா அதிகப்படியான பவுன்களை நம்மளால வெளியேற்ற உதவியா இருக்கும். அழற்சியை எதிர்க்குது. ஓம தண்ணீர்ல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குங்க. அது அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது கீழ்வாதம் போன்ற அழற்சி நிலைமைகளை கையாள்வதற்கு நன்மை பயக்கும்னு சொல்லப்படுது.
ஓம தண்ணீர் எப்படி தயாரிக்கிறது தெரியுமா? அஜ்வைன் தண்ணீரை தயாரிக்க இந்த எளிய வழிமுறைகளை நம்ம பின்பற்றலாம். ரெண்டு டீஸ்பூன் ஓம விதைகளை ரெண்டு கப் தண்ணீர்ல கொதிக்க வைங்க. சுமார் ஐந்துல இருந்து ஏழு நிமிடங்கள் கொதிக்க விடணும். ஒரு கிளாஸ்ல தண்ணீரை வடிகட்டி வசதியான வெப்பநிலையில குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் கூடுதலான சுவைக்காக ஒரு டீஸ்பூன் தேன் அப்படின்னா எலுமிச்சையை பிழிந்து நீங்க குடிக்கலாம். ஓம தண்ணீர் குடிச்சோம் அப்படின்னா நம்ம குடல் நன்றாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. வயிறு வலி, ப்ளோட்டிங், இண்டிகேஷன் எல்லாமே மாறிடும். அதனால தான் பழைய காலத்துல ஒவ்வொரு உணவுக்கு பிறகும் ஓம தண்ணீர் குடிக்க சொல்லுவாங்க. கொலஸ்ட்ரால் மற்றும் எடை குறைக்க உதவியா இருக்கு. ஊற வைத்த ஓம தண்ணீர் நம்ம உடம்புல உள்ள கொழுப்பை கரைக்குது. இது மெட்டபாலிசத்தை அதிகரிச்சு எடை குறைச்சி உடல் சுறுசுறுப்பா இருக்க வைக்கும். அதனால வெயிட் லாஸ் பண்ணோம்னா இதை சேர்த்துக்கோங்க. குளிர், இருமல், தொண்டை வலி போன்றவற்றை குணமாக்கும். ஓமத்துல இருக்கிற இயற்கை ஆன்டிசெப்டிக் தன்மை நம்ம உடம்புல உள்ள இன்ஃபெக்ஷனை தடுக்கும். தொண்டை வலி, இருமல் போன்றவை வந்தா கூட சூடா நனைச்ச ஓம தண்ணீர் குடிச்சோம் அப்படின்னா நல்லா குணமாகும். வாயு பிரச்சனை, ப்ளோட்டிங்கை குறைக்கும். பெரும்பாலானோருக்கு சாப்பிட்ட உடனே வாயு பிரச்சனை வரும். ஓம தண்ணீர் அதை உடனே நிவார்த்தியாக்கும். குடிச்ச சில நிமிஷத்துல வயிறு லேசா இருக்கும். அந்த ஃபீலிங் அது கொடுக்குது. மாதவிடாய் வலியை குறைக்குது. பெண்களுக்கு பீரியட் பெயின் கஷ்டம்தான். அப்போ இந்த ஓம தண்ணீர் ரொம்பவே சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இதுல இருக்கிற தைமோல் யூட்ரஸ் மசில ரிலாக்ஸ் பண்ணி வலியை குறைக்குது. நச்சு பொருட்கள் வெளியேற உதவுது. நம்ம உடம்புல சில டாக்ஸின் சேர்ந்திருக்கும். ஓம தண்ணீர் ஒரு டீடாக்ஸ் ஏஜென்ட் மாதிரி வேலை செய்யுது. இது கிட்னிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். யூரின் வழியா வேஸ்ட்டை வெளியேற உதவியா இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும். ஓமம் வாசனை தன்னாலே பிரெயின் காம் ஆகுது. ஊற வச்ச ஓம தண்ணீர் நம்ம குடிக்கிறதால மைண்ட் ஃப்ரெஷ், கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இதுல இருக்கிற ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஃபங்கல் தன்மை உடம்பை இன்ஃபெக்ஷன்ல இருந்து காப்பாற்றும். அதனால இம்யூனிட்டி லெவல் நேச்சுரலி ஸ்ட்ராங் ஆகும். தோல் மற்றும் முடி நன்மைகள் என்ன தெரியுமா? ஓம தண்ணீர் குடிச்சோம் அப்படின்னா தோல் பிரகாசம் கூடும், பிம்பிள்ஸ் குறையும், முடி கொட்டாம குறையும். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது. இது நல்லதுன்னு சொல்லி அதிகம் குடிக்கக்கூடாது. அளவுன்றது ரொம்பவே முக்கியங்க. அதிக அளவுல குடிச்சோம் அப்படின்னா அதிக வெப்பம் உண்டாகும். சிலருக்கு வயிற்றெரிச்சல் அப்படி இல்லைன்னா அசிடிட்டி வரும். கர்ப்பிணி பெண்கள் இதை குடிக்கணும்னா மருத்துவ ஆலோசனை ரொம்பவே அவசியங்க. சிறு குழந்தைகளுக்கு இதை கொடுக்கறது நல்லதில்லை. அப்படியே டைல்யூட் பண்ணி மட்டும் கொடுக்கலாம். சிலருக்கு அலர்ஜி ரியாக்ஷன் கூட வரலாம். இச்சிங் அப்படி இல்லைன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரலாம். அப்படின்னா இந்த ஓம தண்ணீரை எப்போ குடிக்கலாம் தெரியுமா? அதிகாலையில எழுந்த உடனே காலியான வயிற்றுல குடிக்கிறது சிறந்தது. அது முடியலன்னா உணவுக்கு பிறகு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு குடிக்கலாம். அதுலயும் நாள் ஒன்றுக்கு ஒரு முறை குடிக்கிறது போதுமானது. வெறும் தண்ணீர் குடிக்கிறதுக்கு பதிலா ஓம தண்ணீர் குடிச்சோம் அப்படின்னா மெட்டபாலிசம் ஆக்டிவ் ஆகும். சின்ன அளவு எலுமிச்சை சாறு சேர்த்தா டீடாக்ஸ் எஃபெக்ட் ரெட்டிப்பா கிடைக்கும். நீங்க தினமும் குடிக்கணும்னா பதினஞ்சு நாட்கள் ஒரு முறை ஓய்வு எடுக்கணும்.
ஓம தண்ணி குடித்தோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துல வயிறு வலி மறையும். சாப்பிட்ட உடனே ப்ளோட்டிங் வருதா? ஓம தண்ணீர் ஒரு கப் போதும், உடனே லேசா இருக்கும் ஃபீலிங். நனைச்ச ஓம தண்ணீர் உடல் கொழுப்பை கரைக்க இயற்கை மருந்துன்னு சொல்லலாங்க. மெதுவா ஆனா நிச்சயமா பெல்லி ஃபேட்டை குறைக்கும். எந்த கெமிக்கல் சப்ளிமெண்ட்டும் தேவையில்லை. காலையில ஒரு கப் ஓம தண்ணீர் குடிச்சா நாள் முழுக்க சுறுசுறுப்பா இருக்கலாம். எனர்ஜி லெவல் பூஸ்ட் ஆகும். காஃபி குடிக்காமலேயே ஃப்ரெஷ் ஃபீலிங் கிடைக்கும். பீரியட் பெயினுக்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுக்கும். நேச்சுரல் ஹோம் ரெமடின்னு கூட சொல்லலாம். ஒரு கப் சூடான நனைச்ச ஓம தண்ணீர் குடித்தோம் அப்படின்னா யூட்ரஸ் ரிலாக்ஸ் ஆகி வலியை குறைக்கும். வாயு பிரச்சனை, இன்டிகேஷன், அசிடிட்டி எல்லாத்துக்கும் ஓம தண்ணீர் ஒரு சாவின்னு சொல்லலாம். நம்ம அம்மா காலத்துல இருந்தே இது இன்ஸ்டன்ட் ஹோம் ரெமடியா இருந்துட்டு இருக்கு. நச்சு பொருட்களை வெளியேற்றுது. டீடாக்ஸ் ட்ரிங்க் மாதிரி வேலை செய்யுது. Skin glow, hair shine, body clean எல்லாத்துக்குமே இது உதவியா இருக்கு. உடல் வெப்பம் அதிகமா இருக்கா? கவனமா இருங்க. அதிகமா குடிச்சா உடம்பு வெப்பம் ஏறலாம். அதனால அளவோட குடிங்க. கர்ப்பிணி பெண்கள், சிறுவர்கள் மருத்துவர் ஆலோசனை இல்லாம இதை குடிக்கக்கூடாது. மருத்துவர் ஆலோசனை ரொம்பவே அவசியங்க. ஓம தண்ணீர் அனைவருக்குமே பொதுவா நல்லதுதான். ஆனா சிலருக்கு அலர்ஜி இருக்கலாம். எலுமிச்சை சாறு, ஓம தண்ணீர் சூப்பர் டீடாக்ஸ் காம்போன்னு சொல்லலாம். இது வெயிட் லாஸ்க்கு, ஸ்கின் க்ளோக்கு டபுள் பெனிஃபிட் காம்போன்னு கூட சொல்லலாம். பதினஞ்சு நாட்கள் குடிச்சா ஒரு நாள் ஓய்வு தேவை. பாடி கண்டினியூஸ் டீடாக்ஸ் ஆகணும்னா சிறிய கேப் கொடுத்தா இன்னும் நல்லா வேலை செய்யும். அப்படி பார்த்தா இந்த ஓம தண்ணீர் ஒரு சின்ன வீட்டு மருந்து மாதிரி இருந்தாலுமே அதோட தாக்கம் ரொம்பவே பெருசு. சரியான அளவுல சரியான நேரத்துல எடுத்துக்கிட்டா ஜீரணம் நன்றா இருக்கும், எடை குறைய உதவியா இருக்கும், தோல் பிரகாசம், மன அமைதி எல்லாமே ஒரே தண்ணீர்ல கிடைக்கும். ஆனா அதே சமயம் அதிகமா எடுத்தோம் அப்படின்னா மருந்தும் விஷமா மாறிடும். மறக்காதீங்க, அளவோட எடுத்துக்கிட்டா நம்ம உடம்பு நமக்கு நன்றி சொல்லும். இதுதாங்க இந்த ஓம தண்ணீரோட முழுசான உண்மைகள். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோல இன்னொரு அற்புதமான இயற்கை விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். ஆரோக்கியமா இருங்க.